இருக்குதான்.
இப்போ இங்கே விடுவா.
இருங்க, இதுக்குள்ளே பார்க்க விட்றாங்க. விட்டுருங்க, விட்ருங்க. இல்லை, ஃப்ரண்ட்டு போங்க. கொஞ்ச நேரம் இருங்க, நாங்கள் போய்ட்டு வந்துடுறோம். ஸ்ரீதர்.
ஒன்று.
வாழ்ந்து மறைந்து மக்களின் மனதில் என்றுமே நிலை பெற்றிருக்கும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய 9ஆம் ஆண்டு நினைவஞ்சலி இன்று. இறந்து 9 ஆண்டுகள் ஆனாலும் இன்று நடந்திருக்கும் இந்த தமிழகத்தில் கொடுமைகளை மக்கள் எண்ணும் பொழுதெல்லாம் அம்மா இருந்திருந்தால், அம்மா இருந்திருந்தால் என்ற ஒற்றை வார்த்தை அனைத்து அடித்தட்டு மக்களின் ஒரு தாரக மந்திரமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட புண்ணியத்தாய் நம்மை விட்டு மறைந்து சுமார் 9 ஆண்டுகளாகின்றது. இன்று நடந்தேறிக் கொண்டிருக்கும் இந்த கொடுங்கோல் ஆட்சியில் இன்று வரை மகளிர்களுக்கோ பெண் குழந்தைகளுக்கோ எந்த விதமான பாதுகாப்பு கிடையாது. அதை எதிர்த்து கேட்கவும் இன்று நாதியற்ற ஒரு அரசாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அம்மா இருந்திருந்தால் மகளிருக்கென்று ஒரு பாதுகாப்பு கொடுத்திருக்கப்பட்டது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் விட்டுடாங்க, பேசக்கூடாதுன்ட்டு புரியல. நல்ல
அவங்களே விட்டுட்டு இருக்காங்க.
இல்ல, எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் அடிப்படை உரிமை பேச்சுரிமை என்று தகர்க்கப்படக்கூடிய நிலைப்பாடு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக மக்கள் நீங்கள் அனைவருமே ஒன்று திரண்டு 2026 சட்டமன்ற தேர்தலிலே மக்களின் பாதுகாப்பான ஒரு அரசை நாம் ஏற்க வேண்டும். மகளிர் பாதுகாப்பான அரசை நாம் ஏற்க வேண்டும். போதைப் பொருள் தடுத்து இளைஞர்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படும் ஒரு ஆட்சியை நாம் வரவிடுவதற்கு முற்பட வேண்டும். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருமே நீங்கள் ஒரு நல்லதொரு முடிவை எடுப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் இந்த பொன்னான ஆட்சி மலர நடுநிலையாளர்களாகிய பொதுமக்களாகிய புதிய வாக்கை கொண்டுள்ள அனைவருமே ஒன்றுபட்டு செயல்படுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.